நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க வந்து அழகான ஒரு செய்தியை சொல்லி காட்டுறாங்க பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நாளைக்கு மறுமை நாளிலே அல்லாஹ்வினுடைய அரிசினுடைய நிழல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சிலரை பட்டியலிடுகிறார்கள். அதுல அதிகமா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்ற செய்தியை பாத்தீங்கன்னா அது இளைஞர்களை மையப்படுத்தி சொன்ன மாதிரியே இருக்கும். நிறைய சொல்றாங்க, நீதிமிக்க அரசருங்கிறாங்க, அது தனி விஷயம். அதே போல அடுத்து சொல்றாங்க பாருங்க, தன்னுடைய இறைவனை வணங்கி வளர்ந்த இளைஞன். குர்ஆன்ல கூட நீங்க பார்க்கலாம், ஜக்ரியா நபி, யஹ்யா நபி, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்களுடைய வரலாற்றுல நீங்க பாத்தீங்கன்னா குர்ஆன்ல இளமை பருவத்திலேயே அவங்கள சிலாயித்து அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நீங்க பார்க்கலாம், அவர் இளமையாக இருக்கும் போதே, இளைஞராக இருக்கும் போதே குர்ஆன்ல நீங்க நெடுக்க நீங்கள் பார்க்கலாம். ஜக்ரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களா இருக்கட்டும், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்லாம் சின்ன வயசுல ஒழுக்கமாக இருந்தார்கள் என்றே குர்ஆன் சொல்லுகிறது. அழகிய ஒரு இளைஞர்களாக இளமை பருவத்தை அவர்கள் கழித்தார்கள் என்று சொல்லுகிறது. அப்ப இளமை பருவத்தை மிக அழகிய முறையிலே கழிக்க முடியும், அழகான முறையிலே வாழ முடியும், அதற்குரிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனா இளமை பருவம்னாலே வழிகட்ட பருவம் சொல்லி நமக்கு சொல்றாங்க, நமக்கு காட்டுகிறார்கள். அதனாலதான் பல பேர் வழி தடுமாறுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி சொல்றாங்க பாருங்க, நீதிமிக்க ஆட்சியாளர், பணக்கத்தில் இறைவனை நினைத்து அவனை வணங்க வேண்டும் என்று நினைத்த இளைஞர், பள்ளிவாசலோடு தொடர்பு வைத்திருக்கக்கூடிய இதயமுடையவர்.